முட்டையில் உள்ள மஞ்சள் கரு அதிகம் சாப்பிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? முட்டையில் உள்ள மஞ்சள் கருவை சாப்பிட்டால் ஆபத்தா? பார்ப்போமா? கொழுப்பு சத்து அதிகரிக்கும். முட்டையின் மஞ்சள் கருவை உணவில் மிதமாக சேர்த்து கொள்வது பொதுவாக உடலுக்கு நல்லது என்றாலும் சில பிரச்சனைகள் சிலருக்கு ஏற்படக்கூடும். குறிப்பாக இதை மிகையாக உட்கொண்டால் சில எதிர்மறை விளைவுகள் ஏற்படக்கூடும். மஞ்சள் கருவில் கொழுப்பு சத்து மற்றும் கொழுப்பு அடங்கிய கொலஸ்ட்ரால் நிறைய இருப்பதால் அதிகமாக சாப்பிடுவது கொழுப்பு சத்து சீர்கேடுகளுக்கு வழிவகுக்கலாம். இதய நோய் இருக்கும் நபர்கள் அதிக எச்சரிக்கையுடன் பயன்படுத்த வேண்டும். கொலஸ்ட்ரால் சீரற்ற நிலை. ஒரு முட்டையில் சுமார் இருநூறு மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் உள்ளது. தினமும் பல முட்டை மஞ்சள் கரு சாப்பிடும்போது உடலின் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இது சிலருக்கு சுகாதாரத்துக்கு பாதகமாக இருக்கும். கடுப்புணர்வு மற்றும் அலர்ஜி. சிலருக்கு முட்டையில் உள்ள சத்துக்கள், குறிப்பாக மஞ்சள் கரு, அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடும். இது தோல் பொடிபடுதல், உடலின் வீக்கம் அல்லது மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகளால் தெரியும். கொழுப்பு குவிப்பு மற்றும் உடல் பருமன். மஞ்சள் கருவில் அதிக கலோரி மற்றும் கொழுப்பு இருப்பதால் இதை அதிகமாக சாப்பிடுவது உடல் பருமன் மற்றும் கொழுப்பு குவிப்பு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். கொழுப்பு அடர்த்தியுள்ள உணவுகளின் எச்சரிக்கை. இதய நோய், உயர் கொலஸ்ட்ரால் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற நிலைகள் உள்ளவர்கள் இந்த கருவை சாப்பிடும்போது கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒன்று அல்லது இரண்டு மஞ்சள் கரு மட்டும் சாப்பிடுவது நன்மைகளுக்காக போதுமானது. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்பது போன்று அதிக அளவு மஞ்சள் கருவை எடுத்துக்கொண்டால் உடலுக்கு தீமை விளைவிக்கும்.